ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் மோர் குழம்பு எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளை பூசணிக்காய் வச்சு செஞ்சுருக்கேங்க. இதை வந்து வெள்ளை பூசணிக்காவும் சொல்லுவாங்க சில ஊரில், சில ஊரில் வந்து தடியங்கான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சம்மர் டைமில் அடிக்கடி மோர் குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நான் தடியங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போவே கொஞ்சமாக சேர்த்துட்டு இது நல்லா வேகட்டும். நம்ம இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக துருவன தேங்காய், அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பை வந்து நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது நான் ஊற வச்சு அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக, இவ்வளோத்தையும் சேர்த்துக்கல, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது, நல்லா பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு இப்போ நல்லா காய் வெந்துருச்சு. இது கூட நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இதோட பச்சை வாசனைலாம் போகணும். மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து மோர் சேர்த்துக்க வேண்டியதான். பாருங்கள், நான் மோர் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் இதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி முடித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்க வேண்டியதான். உப்பு ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போது மோர் நம்ம சேர்த்ததுனால உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மூணு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். எடுத்து நம்ம இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டிங்கன்னா மோர் குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.